Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. காலையில் டிஃபனுக்கு இந்த மாரி செய்யுங்களேன், சூப்பராக இருக்கும். ரவா உப்புமா வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க நீங்கள் இப்படி செஞ்சு தந்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரவா பொங்கலுங்க அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு வாணல் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அந்த எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம நல்லா மிளகுங்க ஒரு அரை ஸ்பூன் போட்டேன் நான். நல்லா அந்த மிளகு வந்து எண்ணெயில் பொரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துனா தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிபிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், காரம் தெரியாது, நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் எடுத்து பொறுக்கி எடுத்து வைக்க மாட்டாங்கங்க. இப்போ நல்லா வெடித்து வந்து பொரிஞ்சதும் அதோட ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனாக போட்டுக்கலாங்க. சின்ன ஜீரகம் தாங்க. ஜீரகம் போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முந்திரி பருப்பு வந்து ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடலாங்க. இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுட்டு இஞ்சி ஒரு துண்டு வந்து துருவி போட்டுருங்க. நான் இன்றைக்கி போடலைங்க, நீங்கள் போட்டுக்குங்க. போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரு டம்ளர் ரவை எடுத்து போட்டுருக்குங்க. அந்த ஒரு டம்ளர் ரவை வந்து இரநூறு கிராம் வருங்க. இதை போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்தெடுங்க. நல்லா வறுபட்டு வரணும். இந்த எண்ணெயில் நல்லா ரவா வந்து வறுபட்டுடும், நல்லா மணமாகவும் வரும். அப்படி நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கூட இதாக இருக்கும். பாருங்கள், இந்த பக்கம் இந்த ரவா பொங்கலுக்கான சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்குங்க. ஆமாம், தேங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. ஆனால் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ரவா பொங்கலுக்கு சாம்பார் தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கே நான் வந்து வெறும் பருப்பு வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போட்டு சாம்பார் வச்சு கொடுப்பேன். இன்றைக்கி க வந்து எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பாராக வைப்போன்னு வச்சிட்ருக்கேன். சூப்பராக இருக்குங்க. இப்படியே நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுங்க. கருகிடக்கூடாது, அந்தளவு வருங்க. கையில் தொட்டு பார்த்தோம்னா நல்லா சுடுங்க, வாசமும் நல்லா வரும். அந்த பதத்துக்கு சொல்கிறேன். ஈஸியாக பிகினர்ஸ் கூட சமைக்க தெரியாதுங்கிறவங்க கூட இந்த பொங்கலை வித்தின் ஃபைவ் டென் மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சுருவாங்கங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா இது வறுப்பட்டதும் இது சைட் பை சைடு என்ன பண்ணணுன்னா, இந்த ரவைக்கு தேவையான அளவு தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா கையில் தொட முடியாது, அந்தளவு சூடாக இருக்கும். இந்த அளவு வறுத்து எடுத்துக்கணுங்க. தண்ணி வந்து என்றைக்கு இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரவா உப்புமா செய்யும்போது கூடவே ரவா வறுத்துக்கிட்டு கொதிக்கிற தண்ணி எடுத்து ஊற்றி செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனி தான், நல்லாயிருக்கும். பச்சை தண்ணி ஊற்றாமல். சரிங்களா? இப்போ நல்லா வறுப்பட்டதும் இந்த ஒரு டம்ளர் ரவாவுக்கு வந்து நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியை எடுத்து இப்போ இதில் ஊற்றி கிளற ஆரம்பிச்சிடலாங்க. தண்ணியை முழுசும் எல்லாத்தையும் ஊற்றாதீங்க, பாதி தண்ணி மட்டும் ஊற்றி பாதியை வைங்க. ஒரே இதில் எல்லாத்தையும் ஊற்றி கிளறாமல்.
இப்போ அதில் அப்படியே கிளறுங்க. கிளறுனிங்கன்னா இந்தமாரி செய்யும்போது உங்களுக்கு ரவா வந்து கட்டிக்கு, அதாவது கட்டி போடுன்னு சொல்லுவாங்கள்ல, உருண்டையாக கட்டி கட்டியாக வந்துடுமாங்க. அந்தமாரி ஆகாதுங்க. ஈஸியாக நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துடும். அதுக்கு தான் இப்போ திரும்ப இருக்கிற தண்ணியை சேர்த்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. அப்போ தான் ரவா நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து வர அளவுக்கு கிளறுங்க. கிளறிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. கல் உப்பு போடுங்க. இதில் வந்து ஒரு டம்ளர் ரவாவுக்கு நான் ஒரு கால் டம்ளர் வந்துட்டு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த த பருப்பு தனியாக வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டு நம்ம கிளறணுங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோ சிம்பிளான இந்த ரவா பொங்கலை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரவா உப்புமா வேண்டாங்கிறவங்க இந்த ரவா பொங்கலை விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. இந்த அளவு கெட்டியாக வந்ததும் பாருங்கள், இந்த பருப்பு நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, இந்த பருப்பு பாசி பருப்புங்க, சிறு பருப்பு, அதையே எடுத்து இதில் கொட்டிடுங்க. போட்டு பொறுமையாக கிளறி எடுங்க. நல்லா சூப்பராக வருங்க. இந்த நம்ம உப்பு வந்து போடுறது இந்த பருப்புக்கும் சேர்த்து தான் போட்டுக்கணுங்க கொஞ்சம், சரிங்களா? போட்டு நீங்கள் வந்து ரவா பொங்கலுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க, கெட்டியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் தான் அந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா பொங்கல்னு நெய்யே போடலன்னு நினைக்காதீங்க. நெய்யை வந்துட்டு முன்னாடியே போடக்கூடாதுங்க, திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நெய் வந்து கடைசியாக தான் போடணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துச்சு, அடி பிடிக்காது. நீங்கள் பொறுமையாக கிளறி எடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சுடுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துடும், எடுத்து சாப்பிட. இல்லை உடனடியாக சாப்பிட்றீங்கன்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் அடுப்புலேயே வச்சு கிளறி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. நெய் இறக்குறப்ப தான் நெய் மேலே போட்டு எடுத்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் இப்போ ரவா பொங்கலும் கதம்ப சாம்பாருங்க. இது ஒரு முருங்கைக்காய், ஒரு நாலு பீன்ஸ், ஒரு கேரட், ஒரு முள்ளங்கி, ஒரு கத்திரிக்காய் போட்டு செஞ்ச சாம்பாருங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பாருக்கும் இந்த ரவா பொங்கலுக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks friends.